puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக்_காப்போம் தமிழகத்தை_மீட்போம் என்ற புரட்சித்தமிழரின் எழுச்சி பயணத்தின் முப்பத்தி ஏழாவது நாளான இன்று செய்யூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக மக்களுக்காக செய்த சாதனைகளையும் திமுக மக்களுக்கு கொடுத்த வேதனைகளையும் இந்த வீடியோல பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தனி சட்டமன்ற தொகுதி செய்யூர். கல்பாக்கம் அணுமின் நிலையம் இந்த தொகுதியில தான் அடங்கியிருக்கு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில், கிழக்கு கடற்கரை பகுதியில உள்ள ஆலம்பரை கோட்டை, முதலியார் குப்பம், படகு குளம் போன்றவை செய்யூர் தொகுதியில தான் அடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தொகுதி இந்த தொகுதி. மதுராந்தகம் பொது தொகுதியில இருந்து நீக்கப்பட்ட இலந்தூர் ஒன்றியம், அச்சிறுப்பாக்கம் தொகுதியிலிருந்து நீக்கப்பட்ட சித்தாமூர் ஒன்றியம், இடைக்கழி நாடு பேரூராட்சி போன்றவை இந்த தொகுதியில இருக்கு. செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில இருந்து நீக்கப்பட்ட திருக்கழுக்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்துல உள்ள நாற்பத்தி ஆறு கிராமங்கள் செய்யூர் தொகுதியில அடங்கி இருக்கு. செய்யூர் சட்டமன்ற தொகுதி கிராமங்கள் நிறைந்த தொகுதி. கிழக்கு கடற்கரை சாலையில உள்ள பல கடற்கரை கிராமங்களும் இந்த தொகுதியில இடம்பெற்றிருக்கு. லத்தூர், சித்தாமூர், திருக்கழுக்குன்றம் ஊராட்சி ஒன்றியங்களை சேர்ந்த நூற்றி ஐந்து ஊராட்சிகள் இந்த தொகுதிக்குள்ள இருக்கு. தொகுதியின் தலைமையிடமா இருக்கும் செய்யூர்ல வட்டாட்சியர் அலுவலகம், அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், வங்கிகள், காவல் நிலையம் போன்றவை அமைந்திருக்கு. இதெல்லாம் இருந்தாலுமே செய்யூர் தொகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதியாகவே இருக்கு. செய்யூருக்கு நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல இருந்து நாள்தோறும் ஏறத்தாழ இரண்டாயிரம் பேர் வந்து போறாங்க. ஆனா அந்த கிராமங்களை செய்யூருடன் இணைக்க போதுமான பேருந்து வசதிகள் எதுவுமே இல்ல. கிராமத்துல இருக்க சாலைகள் எல்லாமே குண்டும் குழியுமா காட்சியளிக்குது. இதையெல்லாம் சரி செய்யணும், அப்படி இல்லைன்னா புதிய சாலைகளை அமைக்கணும் அப்படின்றது செய்யூர் மக்களோட விருப்பம். தொகுதியின் முதன்மையான தொழில் விவசாயம்தான். கிழக்கு கடற்கரை பகுதியில உப்பள தொழில் நடக்குது. ஜனவரியில இருந்து ஜூன் மாதம் வரதான் உப்பு உற்பத்தி நடைபெறும். மீதமுள்ள ஆறு மாதங்கள் வேற வேலைகள் எதுவுமே இல்லாம உப்பள தொழிலாளர்கள் வாடுறாங்க. அதனால இவங்க எல்லாரும் எங்களுக்கு நிவாரணம் வேணும்னு கேக்குறாங்க. செய்யூர் தொகுதியில தொழிற்சாலைகள் அப்படின்னு எதுவுமே இல்ல. எண்ணூறு ஏக்கர்ல சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அது எப்போ நடைமுறைக்கு வருமோ தெரியாது. செய்யூர் நான்காயிரம் மெகாவாட் அனல் மின் நிலையத்துக்கான முதல் கட்ட பணி முடியறதுல தேக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த திட்டம் இப்ப கிடப்புல போடப்பட்டுள்ளதா தெரியுது. மேல்மருவத்தூர் பகுதியில உள்ள இரண்டு ஏரிகள் இப்போ தனியார் கையில இருக்கு. செய்யூர் தொகுதியின் ஏரிகள் பாசனத்துக்கு பயன்படும் ஏரிகளா இருந்தாலும் கூட ஏரிகளுக்கான நீர்வரத்து கால்வாய்கள் ஆக்கிரமிப்புல சிக்கி தவிக்குது. இப்படி செய்யூர் தொகுதி பல சிக்கல்கள்ல சிக்கி தவிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மாற்றம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு கலந்த ஏக்கத்தோட இருக்குது செய்யூர். இப்படி செய்யூர் மக்களோட துன்பங்களை துடைக்கிறதுக்கு தான் நமது புரட்சி தமிழர் எடப்பாடியார் செய்யூர் மக்கள் கிட்ட எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு.